என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் தகவல்களை செய்திகளை சொல்லுவதே. சினிமாவா அரசியலா? சினிமாவில் சாதி சாயம் பூசும் Pa.Ranjith. சினிமா என்பது சாதி மத இனம் கடந்தது. நீங்கள் சினிமா தியேட்டரில் மட்டும்தான் எந்த ஜாதி எந்த மனம் எந்த இனம் என்று தெரியாமல் எல்லாரும் ஒன்றா உட்காந்து படம் பார்க்குறோம். ஓட்டலும் அதே மாதிரி தான். எந்த சாதி எந்த மதம் எந்த இனம் என்று தெரியாமல் எல்லாரும் காசு கொடுத்தா சாப்பிடலாம். ஆனால் இப்போது புதுசாக ஒரு ஓராண்டாக சினிமாவிலே நாங்கள் பட்டியலினத்தவர், தலித் இனத்தவர், ஒதுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இயக்குநர்கள் Pa.Ranjith அண்ட் Mari Selvaraj ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஒரே ரகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய கோரிக்கை என்னவென்றால், தயவு செய்து சினிமாவில் சாதி மத பேதம் பார்க்காதீர்கள் என்பதுதான். மாரி செல்வராஜுக்கும் பா ரஞ்சித்துக்கும் ஒரு வேண்டுகோள், உங்கள் படத்தை உங்கள் பட்டியலினத்தவர் மட்டும் பார்த்தால் போதுமா? ரஜினிகாந்தை வைத்து Pa.Ranjith எழுதி இயக்கிய முதல் படம் நன்றாக ஓடியது. இரண்டாவது படம் மண்ணை கவ்வியது. ரஜினிகாந்த் படத்திலேயே மொக்க படம் எதுன்னா Pa.Ranjith எழுதி இயக்கிய ரெண்டாவது படம் தான். என்ன காரணம்னா, அவர் சாயம் பூசி கொண்டார். நீலம், நீலப்படை, நீல இசை என்று தனக்குள் ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டார். அதனால் ஓடலை. பா ரஞ்சித்துக்கு என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, பத்திரிகையாளர்கள் சார்பில் நான் உங்களை முதல்ல இருந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அட்டைக்கத்தி படம், அந்த படத்தில் நீங்கள் எந்த ஜாதின்னு தெரியுமா? அந்த படத்தில் கூட காதல் கதை தான், சாதி விட்டு சாதி க கல்யாணம் பண்ணுறது தான். அந்த படத்தில் என்ன ஜாதின்னு ஏதாவது குறிப்பிட்டு சொன்னீங்களா? முழுக்க முழுக்க ஒரு தரமான காதல் படம். நாங்கள் ஆதரிச்சோம்ல, சொல்லுங்கள் நீங்கள் என்ன சாதின்னு தெரிஞ்சா நான் ஆதரித்தோம். அதற்கு பிறகு மெட்ராஸ் படத்தில் நீங்கள் என்ன சாதி என்று நீங்கள் உங்களை பிரகடனப்படுத்தியிருந்தால் கார்த்தி நடித்திருக்க மாட்டார், அந்த படமும் ஓடி இருக்காது. நீங்கள் இயக்கிய படங்களிலேயே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த ரெண்டு படம்தான் அதிகமான வசூலை பெற்றது, உங்களை ரசிகர்களுக்கு முகம் காட்டியது.
ஒரு நல்ல படத்தை கொடுப்பார் Pa.Ranjith என்று. ஆனால் அதற்கு பிறகு வெற்றி பெற்ற பிறகு ஒரு நல்ல இயக்குனர் என்று மக்களாலும் மீடியாக்களாலும் அடையாளம் காட்டப்பட்ட பிறகு நீங்கள் இன்ன சாதி, நான் இன்ன சாதிக்காகத்தான் படம் எடுப்பேன் என்று சொல்லுகிறீர்கள். தயவு செய்து இந்த மாதிரி பஞ்சாயத்தில் போகாதீங்க. சரி, இப்போ வந்து உண்மையிலேயே அருமை சகோதரர் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர், தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது கண்டனத்துக்குரிய விஷயம். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதில் எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுக கைது செய்யப்பட்டிருக்கிறார், பாஜக கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஏன் தமிழ் மாநில காங்கிரஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி அண்ணா திமுக வக்கீலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள் எல்லோருமே அந்தந்த கட்சிகளால் நீக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ எல்லா கட்சிகளையும் இது இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. அதாவது திருநெல்வேலியில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் கொல்லப்படுகிறார். அவருக்கு நீங்கள் எந்தவித கண்டனமும் தெரிவிக்கவில்லை. தென்காசியில் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார், அவரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அவருக்கு கண்டனம் தெரிவிக்காத நீங்கள் முதல் ஆளாக வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பதறி பதறி அழுதீர்கள். சோழியம் குடுமி சும்மா ஆடுமா? அந்த அடிப்படையிலே அவர் உங்களுக்கு உதவி இருக்கிறார், உதவி செய்தவர் கொலை செய்யப்பட்டு விட்டாரே என்று நீங்கள் அழுதிருக்கிறீர்கள். என்ன காரணம்? உடனடியாக நீங்கள் திமுக அரசை ஏற்று பேரணி நடத்துகிறேன் என்று சொல்கிறீர்கள். ஏங்க, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? அவர் மேக்சிமம் நடவடிக்கைகளை, அதிகபட்ச நடவடிக்கைகளை எடுத்து விட்டார். கமிஷனராக மாற்றிட்டார், ஏசியை மாற்றிட்டார், இன்ஸ்பெக்டர்களை மாற்றிட்டார், அவ்வளவு ஏன் செயலாளரையே மாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி வீட்டுக்கு மறுநாள் நேரில் சென்று அனுதாபம் தெரிவித்து உண்மையிலேயே கொலைகாரர்களை நான் கண்டுபிடிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது இந்த கொலையை அரசியலாக்குவதற்காக நீங்கள் திமுக அரசை எதிர்த்து பேரணிங்கிறீங்க. தேவையா இது? நீங்கள் சினிமாக்காரரு, ஒருவேளை நீங்கள் பாஜக தமிழக மாநில தலைவர் ஆகணும்னா தாராளமாக ஆகுங்க. சினிமா என்றதை உதறிவிடுங்கள். இட ஒதுக்கீடு வேணும்னு கேட்குறீங்கள, இந்த கொலையிலே உங்களுக்கு விவரம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் சென்னை மாநகராட்சி கமிஷனர்கிட்ட போய் இதெல்லாம் என்ன சந்தேகப்படுறேன் சார், ஒரு பெட்டிஷன் கொடுங்க. யாருமே உங்களை தடை செய்ய போவதில்லை. அந்த பெட்டிஷன் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்கும்.
ஆனால் நீங்கள் பேரணி என்கிறீர்கள். இப்போது உங்கள் பின்னால் எத்தனை பேர் உங்கள் பட்டியலினத்தவர் வருவாருன்னு நினைக்கிறீங்க? திமுக அரசுக்கு அரணாக இருப்பவர்களே பட்டியலினத்தவர் தான். அதை மறந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு பேரணின்னு சொல்கிறீங்க. ஏன் திருமாவளவனுக்கு பேரணி நடத்த தெரியாதா? ஜான் பாண்டியனுக்கு பேரணி நடத்த தெரியாதா? கிருஷ்ணசாமிக்கு பேரணி நடத்த தெரியாதா? நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் இந்த பேரணி தேவையா? ஆ? இல்லை பட்டியலினத்தவர் எல்லோரும் உங்களுக்கு பின்னால் நிற்கிறார்கள் என்பது நினைக்கிறீங்களா? பட்டியலினத்திலே எத்தனை ஜாதி இருக்குது? எல்லா ஜாதியுமா ஒன்றா சேர்றீங்க? நான் பேரை சொல்லலாமா? சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு ஜாதி பிடிக்காது. ஜாதி இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும், வீட்டில் இருக்கும், கல்யாணத்தில் இருக்கும். ரோட்டுக்கு ஏன் வருது ஜாதி? அது மட்டும் இல்லை, சினிமா விழாவுக்கு வந்தால் உங்களை கையெடுத்து கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து சினிமாவை பற்றி பேசுங்க, அரசியல் பேசாதீங்க. நீங்கள் சமீபத்தில் வள்ளியம்மா பேராண்டி என்ற இசை ஆல்பம் வெளியீட்டு விழாவில் அரசியல் பேசுகிறீங்க, அது உங்களுக்கு தேவையா? அதாவது எஞ்சாமி எஞ்சாமி என்ற பாடலை சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க அவருடைய மகள் தீயும் அறிவும் பாடினார்கள். அதற்கு அறிவு பின்னாடியிலிருந்து உதவி புரிந்தவர் அறிவு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அறிவுக்கும் தீக்கும் நெருக்கம் அதிகமானதை தொடர்ந்து இந்த நெருக்கத்தை சந்தோஷ் நாராயணன் தகப்பன் என்ற முறையிலே விரும்பவில்லை. அது ஒரு தந்தை செய்கிற கடமை. மகளுக்கு யாரை திருமணம் செய்து வைக்க வேண்டும், யாரோட நெருக்கம் இருக்க வேண்டும்ங்கிறது உரிமை தகப்பனாருக்கு சேர்ந்தது. அதனால் அவர் தன்னுடைய மகளை மட்டும் அழைத்து கொண்டு வெளிநாடு போனார். திறமை இருந்தால் அறிவு மறுபடியும் வரட்டுமே. இப்போ இசை ஆல்பம் அவர் தானே செஞ்சிருக்காரு, நீங்கள் அதுக்காக தானே வந்திருக்கீங்க. அந்த விழாவிலே அடுத்த விழா அதே பிரசாத்தில் அடுத்த விழா இருந்தது, வாழை என்ற படத்து படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா. அந்த வாழை என்ற படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தார் சந்தோஷ் நாராயணன். அதுக்கு முன்னால் அரை மணி நேரத்துக்கு முன்னால் நடந்த வள்ளியம்மா பேராண்டி என்ற இசை ஆல்பத்தில் நீங்கள் பேசுகிறீங்க. இல்லாதவரை பற்றி பேசலாமா? அந்த விழாவில் சந்தோஷ் நாராயணன் இல்லை, அவரை பற்றி நீங்கள் பேசலாமா? இது என்ன நாகரிகம்? ஆரம்பத்தில் அட்டகத்தி, மெட்ராஸ் ஆகிய படங்களுக்கு இசையமைத்தவர் சந்தோஷ் நாராயணன். உங்களுடைய வளர்ச்சியில் ஒரு குறிப்பிட்ட சதவீத பங்கு சந்தோஷ் நாராயணனுக்கு உண்டு. நீங்கள் சந்தோஷ் நாராயணனுக்கு நன்றி கடன் படாவிட்டாலும் பரவாயில்லை, துரோகம் எதுக்கு பேசணும்? இதில் முக்கியமான விஷயம், சந்தோஷ் நாராயணனுடைய தியாகத்தை சொல்லவே வேண்டும். நிறைய பேருக்கு தெரியாது. சந்தோஷ் நாராயணனுடைய மனைவி பெயர் மீனாட்சி ஐயர்.
அவர் இலங்கையை சேர்ந்தவர். மீனாட்சி ஐயர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து செய்து கொண்டவர். மீனாட்சி ஐயருடைய முதல் கணவனுக்கு பிறந்தது தான் தீ. அப்படி இருந்தாலும் தன்னுடைய மனைவிக்கு பிறந்த தீயை தன்னுடைய சொந்த மகளாக வளர்த்து கொண்டிருப்பவர் sanshosh Narayanan. அதுக்காக சந்தோஷ் நாராயணனை நீங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதை விட்டுட்டு அவரை விமர்சிக்கிறது எந்த வகையில் நியாயம்? தயவு செய்து சொல்லுகிறேன், உறுதியிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் ஜாதியை நம்பி வீணாக போக போகிறீங்க. Pa.Ranjith, ஏற்கனவே நீங்கள் நீலப்படை என்றீர்கள், நீல இசைக்குழு என்று சொன்னீர்கள், அதெல்லாம் வெற்றி பெற்றுதா? இல்லை இல்லை. ஏன்னா எல்லா அதாவது பட்டியலினத்தவர்கள் பெரும்பாலோர் பெரிய பெரிய பதவிகளுக்கு வந்த பிறகு தங்களுடைய சாதி அடையாளத்தை முற்றிலும் மறந்து விடுகிறார்கள், மறைத்து விடுகிறார்கள். இதை நீங்கள் இல்லைன்னு மறுக்க முடியுமா? எனக்கு தெரிந்து பல பட்டியலினத்தை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் வேறு சாதியை சேர்ந்தவர்களை தங்களுடைய மருமகனாகவும் மருமகளாகவும் ஆக்கி கொண்டார்கள். இது உங்களுக்கு புரியுமா இல்லையா? இட ஒதுக்கீடு வேணுங்கிறீங்க, ஜாதி கணக்கு எடுக்கணும்னு சொல்கிறீங்க. என்ன கணக்கு? ஜாதி கணக்கு எடுத்தாலே நீங்கள் வந்து பலவீனமானவர் என்று அர்த்தம் ஆயிரும். Pa.Ranjith அவர்களே, இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன், நீங்கள் ஜாதியை நம்புனீங்கன்னா விளங்காமல் போயிடுவீங்க. சினிமா உங்களுக்கு கை கொடுக்காது, நிச்சயமாக அரசியலும் உங்களுக்கு கை கொடுக்காது. நடுநிலையாக இருங்கள், கலைத்திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்களுக்கு இருக்கிற கலைத்திறமை இன்னும் நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தலைங்கிற எனக்கு தெரியும். கலைத்திறமையை முழுமையாக வெளிப்படுத்துங்கள், நாங்கள் ஆதரிக்கிறோம். எங்களுக்கு Pa.Ranjith ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஜாதி வெறி பிடித்த Pa.Ranjith தை பிடிக்கவே பிடிக்காது. நேரில் இது போன்ற யதார்த்தமான விமர்சனங்களுக்கு சக்தி சினி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.